கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். விஜய் மல்லையாவுடைய 14,131 கோடி சொத்துக்களை மோடியும் அமித்ஷாவும் RSSும் சேர்ந்து ஏப்பம் விட்டிருக்கிறார்களா அல்லது ஆட்டையை போட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இன்றைக்கு இந்தியாவையே உலுக்கி எடுத்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். கடந்த வருடம் இதே நம்முடைய இந்தியாவுடைய நாடாளுமன்றத்தில் நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அதுல என்ன அவர் சொல்றார் அப்படின்னா, விஜய் மல்லையாவிடமிருந்து மட்டும் ஏறத்தாழ 14,131 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றார். இது எதற்காக சொல்றார் அப்படின்னா, காங்கிரஸ் உட்பட்ட இந்தியாவுடைய மிக முக்கியமான எதிர்க்கட்சிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மோடியினுடைய ஆட்சியில குறிப்பாக குஜராத்தை சார்ந்த பெரும் முதலாளிகள், பெரும் திருடர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளிலிருந்து கோடிக்கணக்கான பணத்தை, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க இல்லையா, நீங்க வந்து 11 வருஷம் ஆகுதே, ஒண்ணுமே நீங்க எதுவும் பண்ணலையே அப்படிங்கிற கேள்வி நிர்மலா சீதாராமனை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, மோடியை பார்த்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேட்கிறார்கள். அதற்குத்தான் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, 14,131 கோடி ரூபா நாங்க அவருடைய சொத்துக்களை, இந்தியாவில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நாங்கள் கையகப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி விஜய் மல்லையா ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியாவை சார்ந்த வங்கிகள் நான் வாங்கிய கடன் பணத்தை விட அதிகமான தொகையை திரும்ப பெற்றுள்ளன. இருந்தாலும் என்னை இப்போதும் குற்றவாளியாகவே வைத்திருப்பது நியாயமா அப்படிங்கிற கேள்வி இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளுக்கும் மோடியையும் பார்த்து விஜய் மல்லையா கேட்டிருக்கிறார். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, விஜய் மல்லையா இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளிலிருந்து மக்கள் பணத்தை கொண்டு சென்றது அப்படிங்கிறது 6000 சொச்சம் கோடி. இப்போ நிர்மலா சீதாராமன் சொல்லி இருப்பது விஜய் மல்லையாவினுடைய 14,131 கோடி ரூபாயை நாங்க வந்துட்டு சொத்துக்கள் மூலமாக கையகப்படுத்திட்டோம், அதையெல்லாம் விஜய் மல்லையா எந்தெந்த வங்கிகளிலிருந்து கடன் வாங்கினாரோ அங்கேயே நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு. ஆனா விஜய் மல்லையா மோடியை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறார், நான் தான் கடன் அடைச்சிட்டேனே, இப்போ என்ன ஏன் குற்றவாளின்னு சொல்றீங்க அப்படின்னு மோடியை பார்த்து கேட்கிறார். இப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல விஜய் மல்லையா ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்னுடைய பணம், அதாவது என்னுடைய சொத்துக்களை எல்லாம் நிர்மலா சீதாராமனும் மோடியும் அவங்க கைகளில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையும் சேர்ந்து கையகப்படுத்தி வங்கிகளுக்கே கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க. வங்கிகளுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் எனக்கு உடனடியாக கிடைச்சாகணும் அப்படின்னு ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்கிறார். இப்ப என்ன அப்படின்னா, இந்த வழக்கு வந்ததற்கு பிறகு என்ன மொத்தத்தில் ஒரு டாக் என்ன போகுது அப்படின்னா, விஜய் மல்லையாவுடைய 14,000 சொச்சம் கோடி ரூபாய் சொத்துக்களை கையகப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த சொத்துக்கள் வங்கிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் வங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல எங்களுக்கு கொஞ்சம் பணம் வந்திருக்கு, முழுமையான பணம் இன்னும் வரல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 6,000 கோடி ரூபாயும் வங்கிகளுக்கு செல்லல, விஜய் மல்லையாவோட 14,000 கோடி ரூபாய் சொத்துக்களும் என்ன ஆகுன்னு தெரியல. இப்ப இந்த இடத்துல தான் இந்திய மக்கள் மோடியை பார்த்து, நிர்மலா சீதாராமனை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, RSS பார்த்து கேட்கிறார்கள். விஜய் மல்லையாவுடைய 14,131 கோடி ரூபாவை இடியை வச்சு, அமலாக்கத்துறையை வச்சு நீங்க தூக்கினீங்க இல்லையா, அந்த பணத்தை நீங்க ஏப்பம் விட்டுட்டீங்களா, இல்ல ஆட்டையை போட்டுட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை இந்திய சமூகமும் பல்வேறு செய்தி ஊடகங்களும் இன்றைக்கு கேட்கின்றன. அதற்கு எந்த பதிலும் இல்லை. நான் எதற்காக இந்த விஜய் மல்லையாவுடைய விஷயத்தை பத்தி சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு சமீபத்தில் ஒரு செய்தி வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெகுல் சோக்ஷி அப்படின்னு சொல்லக்கூடிய குஜராத்தை சார்ந்த ஒரு நபர், இவர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாப் நேஷனல் வங்கியிலிருந்து 13,850 கோடி ரூபாயை கடன் பெற்றுட்டு மோசடி செய்ததாக சிபிஐ இவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்து, வழக்கு பதிவு செய்த அடுத்த வருடமே இவர் என்ன பண்ணனா ஓடிடுறாரு. அதாவது மோடியினுடைய கைகளில், மோடியினுடைய நண்பர் அதானியினுடைய கைகளில் இருக்கக்கூடிய இது விமான நிலையங்களின் வழியாக அவர் வந்து ஓடிடுறார். சரியா, குஜராத்தை சார்ந்தவர் ஓடிடுறார். இப்போ சமீபத்தில் இவர் வந்து மெகுல் சோக்ஷி வந்து கைது செய்யப்பட்டார். அவர் உடனடியாக இந்தியாவிற்கு கொண்டு வரப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பாஜக RSS அடிமை ஊடகங்கள் ஏதோ ஒரு பெருசா மோடி சாதிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை போட்டாங்க. இந்த செய்திக்கான பதிலை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, இவர் வந்து மாமனார், இவருடைய மருமக புள்ள ஒருத்தர் இருக்கார். அவரும் மோடியினுடைய குஜராத்தில் இருக்கிறவர் தான். அவர் பேர் நீரவ் மோடி இல்லையா? இவர் வந்து மிகப்பெரிய வைர வியாபாரி. இவர் இதே பஞ்சாப் நேஷனல் வங்கியிலிருந்து 28,000 கோடி ரூபாய் தூக்கிட்டு ஓடிட்டார். இவர் எல்லாம் மோசடி பண்ணதுக்கு அப்புறம் இவர் மீது வழக்கு பதிவு செஞ்சா இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி மோடியினுடைய ஆட்சியில் அவர் என்னன்னா ஓடிடுறார். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கேள்வி அப்பவே எழுப்பப்பட்டது. நீரவ் மோடி மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, அதானியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையம் வழியாக ஓடிட்டார் அப்படின்னா, மோடியினுடைய குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர் இல்ல மோடிக்கு பழக்கமானவர் அப்படிங்கிறதுனால மோடியே தப்பிக்க வச்சாரா, இல்ல மோடியினுடைய ஆதரவாளர்களால் இவர் தப்பிக்க விட்டாரா அப்படிங்கிற கேள்வி வந்து வலுவாக இருந்தது. இப்போ இந்த நேரத்தில் என்ன அப்படின்னா, ஒரு செய்தி என்னன்னா, 2019 மார்ச் 20ஆம் தேதி ஒன்றிய அரசாங்கம் ஒரு வாரண்ட் அளிக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் இங்கிலாந்து தலைநகரில், அதாவது இந்தியா இங்கிலாந்து தலைநகர் லண்டன்ல நீரவ் மோடி கைது செய்யப்படுகிறார். எப்போ? நல்லா ஞாபகத்தில் வச்சுக்க, 2019. சரி, கைது செய்யப்பட்டார் 2019. இன்னைக்கு வருடம் என்ன? இன்னைக்கு வருடம் 2025, ஏறத்தாழ 6 வருடங்கள் ஆகிவிட்டது. நீரவ் மோடி குஜராத்தை சார்ந்த, மோடியினுடைய சொந்த மாநிலமான குஜராத்தை சார்ந்த நீரவ் மோடி இந்தியாவிற்கு கொண்டு வரப்படவில்லை. அவரை கொண்டு வர ஒன்றுமே முடியலை, மோடியால் முடியலை, விஸ்வகுருவால் 56 இன்ச்சு மோடியால் முடியலை. இப்போ மெகுல் சோக்ஷியினுடைய அந்த செய்தி, இதோ அவரை பிடிச்சிட்டோம், அவரை வந்து இன்னிப்போ கொண்டு வந்துட போறார் அப்படின்னு ஒரு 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 4-5 நாளைக்கு முன்னாடி கூட மோடியினுடைய மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மோடியை புகழ்ந்து பேசினார். அவர் பேசினது பின்னாடி காரணம் அவருக்கு புதிதாக அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டதால் அவர் பாருங்க மோடியினுடைய 56 மோடியினுடைய செயலை பாருங்கள்னு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் மெகுல் சோக்ஷியை இந்தியாவில் கொண்டு வரவில்லை. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எதற்காக இந்த செய்திகளை எல்லாம் இப்போ பேசுகிறாங்க? மெகுல் சோக்ஷி செய்திகளை RSS ஊடகங்கள் ஏன் பெருசாக பேசுகிறாங்க? என்ன பேசுகிறேன்னா, வக்பு வாரிய திருத்த சட்டத்தில் மோடிக்கும் RSSக்கும் மிகப்பெரிய அடி. 10 மசோதாக்கள் தொடர்பாக மோடிக்கும் RSSக்கும் அமித்ஷாவுக்கும் அடி. இதுல இருந்தாலாம் மக்களுடைய கவனங்களை திசையை திருப்புவதற்கு 56 மோடி இதோ நீரவ் மோடியை கொண்டு வரப்போகிறார், மெகுல் சோக்ஷியை கொண்டு வரப்போறார் அப்படிங்கிற ஒரு செய்தி. நல்ல விஷயம். இது வந்ததுனால தான் இப்போ என்னன்னா, விஜய் மல்லையாவுடைய 14,131 கோடி எங்கே மோடி, நிர்மலா சீதாராமனே எங்கே பதில் சொல்லு, ஏப்பம் விட்டு விட்டீர்களா, ஆட்டையை போட்டீர்களா அப்படிங்கிற கேள்வியை ஊடகங்கள் அவர்களை பார்த்து கேட்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவர்களுடைய அரசியலை பாருங்க. இப்போ பீகார் தேர்தல் நடக்குது. இப்போ ராணா அப்படின்ற ஒருத்தனை வந்து இங்கே கொண்டு வர்றாங்க. பீகார் தேர்தலை ஒட்டி அவனை வந்து தூக்கிலிட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சஞ்சய் ராவத் சொல்கிறார். அப்போ என்னன்னா, மக்கள் மத்தியில் இவர்களுக்கு என்ன லாபமோ, அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிப்பதற்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் இவர்கள் செய்வார்கள். அதை மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த செயல்களை செய்வார்கள். மற்றபடி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பணங்கள் இருக்கக்கூடிய வங்கிகளிலிருந்து எவன் ஆட்டையை போட்டால் எங்களுக்கு என்ன, நாங்கள் சொல்லுவோம், அங்கேருந்து கருப்பு பணத்தை மீட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம்லாம் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் சொன்னதை செஞ்ச வரலாறு RSSக்கு என்னைக்காவது இருக்காடா அப்படின்னு RSSக்காரன் நம்மளை பார்த்து கேட்காம கேட்குறான். இதுக்கு நம்மக்கிட்ட என்ன பதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.